வணக்கம் தலைமையிலே. இன்றைக்கு இஸ்ரேல் மற்றும் அரபிய மூடர் கூடங்கள் தேசங்களுடைய சண்டை என்ன ஆயிடுச்சு? இஸ்ரேல் காசான் மட்டும் பேசக்கூடாது, பல முனைகளிலிருந்து இந்த மூடர் கூடங்கள் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துகிறாங்க. அதனால் இஸ்ரேல் மற்றும் அரபிய மூடர் கூடங்கள் தான் இதை பேசணும். இன்னைக்கு வந்து ஜூலை மாதம் 7ஆம் தேதி இந்த பதிவை நான் கொடுத்துட்ருக்கேன். பொதுவாக இந்தியா போன்ற தேசங்களில் நம்ம தேசத்தை எப்படி முன்னேற்றுவது, மக்களை எப்படி முன்னேற்றுவதுன்னு சொல்லி சிந்தனை இருக்கும், கங்கணம் கொட்டுவாங்க. ஆனால் இந்த அரபிய மூடர் கூடங்களுக்கு வந்து இஸ்ரேல்கிட்ட எப்படி வம்புக்கு இழுக்கணும், வம்பு இழுத்து எப்படி அடி வாங்கணும், இதுதான் அவங்களோட கங்கணமாக இருக்கும். எவ்வளோதான் அடி வாங்கினாலுமே, கண்ணால் கண்டாலுமே அது அவங்களுக்கு புரியாமல் மறுபடியும் வம்புக்கு போய் அடி வாங்கி துவண்டு கிடப்பதான் இந்த மூடர் கூடங்களின் ஒரே லட்சியம் மற்றும் சிந்தனை. இப்படி தான் இருக்குது. பார்க்க எனக்கு அப்படி தான் தெரியுது. முதல்ல வந்து காசா மற்றும் இஸ்ரேலுடைய அமைதி பேச்சுவார்த்தை. இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ட்ரம்ப் தான் உலகம் பூரா அமைதி அமைதி அமைதின்ட்டே இருக்காரு. ஆனால் பிரச்சனைக்கு மூல காரணமே அமெரிக்காவும் அதன் ஆயுத விற்பனையும் தான் சொல்லி அது நல்லா யோசிச்சா புரியும். ட்ரம்ப் அமைதிங்கிறார். இப்போ ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, 60 நாள் சண்டை நிறுத்தம், தொடர்ச்சியாக படிப்படியாக முற்றாக சண்டை நிறுத்தம் காசாவுடன் சொல்லி ஒரு பிளான், ஒரு திட்டத்தை அவர் கொடுத்தார். இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லி தெரியல. இன்னைக்கு பென்யமின் நெத்தன்யாகு அமெரிக்கா போயிருக்கார், ட்ரம்ப்பை சந்திக்க போயிருக்கார். சரி, இந்த திட்டத்துக்கு ஹமாஸ் இதை வாங்கிட்டு என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சரி 60 நாள் சண்டை நிறுத்த ஒப்பந்தம் அவங்க ஏற்றுக்கிறாங்க. அவர்கள் பிடித்து வைத்திருக்கும் பணைய கைதிகள் உயிரோடு 20 பேர் இருக்காங்க, அதில் பாதி பேரை கொடுத்துட்றோம். பிணமாக கிட்டத்தட்ட 30 பேர் பக்கம் சொல்கிறாங்க, அதில் பாதி பிணங்களை கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக 60 நாள் தாண்டும் போது மீதி தரோம் அப்படிங்கிறாங்க. இந்த ஒப்படைப்பதை அதை 10 உயிருள்ள இஸ்ரேலிய மக்களையும் ஒரு 15 பிணங்களையும் சவங்களையும் ஒப்படைப்பதை 5 விழாவாக, 5 விழாவை நாங்கள் கொண்டாடி தான் ஒப்படைப்பாங்கிறாங்க. இதுவே மிகப்பெரிய பிரச்சனை. பிணங்களை ஒப்படைக்கும் போதெல்லாம் விழா கூடாது அப்படின்னு சொல்லி இஸ்ரேலிய மற்றும் உலக நாடுகள் சொல்லுவாங்க. ஒரு பிணத்தை ஒப்படைக்கும் போது அது எதுக்கு விழா? ஆனால் இந்த மூடக ஊடகங்களை புரியாமல் பிணத்தை ஒப்படைக்கும் போது மிகப்பெரிய விழாவாக சாதனையாக அதை கொண்டாடுவது அங்குள்ள சிறுவர்கள் உட்பட அனைவரும் மகிழ்வது அங்கே வாடிக்கை தான். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சண்டை நிறுத்தம் வந்த முதல் நாள் 8 உயிருடன் இருக்கும் யூதர்களை கொடுத்துட்றோம். 50வது நாள் 2 உயிருடன் இருக்கும் யூதர்களை கொடுத்துருவோம். அப்போ 10 உயிருள்ள யூதர்கள் வந்துடுவாங்க. இது 2 விழாவை நடத்துவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சண்டை நிறுத்தம் வந்து 7வது நாளில் 5 பிணத்தை ஒப்படைப்போம்.
30வது நாளில் இன்னும் ஒரு 5 பிணத்தை உங்ககிட்ட ஒப்படைப்போம். 60வது நாளில் இன்னும் ஒரு 8 பிணங்கள், 5 5 8, அப்போ 18 பிணங்கள் நாங்கள் ஒப்படைப்போம் 60வது நாளில். இது ஒரு 3, இதுக்கு ஒரு 3 விழா எடுப்போம். ஆக மொத்தம் 5 மாபெரும் விழா எடுத்து இந்த உயிருள்ள பிண யூதர்களை கொடுப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க. இது முதல்ல அவங்க சொல்கிறது. இதுக்கு பதிலாக வந்து அவங்க வந்து இந்த 10 18 பிணம் 10 உயிருள்ள ஆட்களுக்கு பதிலாக 1200 காசா பயங்கரவாதிகளை, சண்டையில் பிடிக்கப்பட்ட அப்பாவி மக்கள் அல்ல, காசா பயங்கரவாதிகளை எங்களுக்கு திருப்ப தரணும். அதுவுமே நாங்கள் யார் யார் பேரை எழுதி கொடுக்குறோமோ, எந்தெந்த பேரை கொடுக்குறோமோ அந்த 1200 பயங்கரவாதிகளை எங்களுக்கு கொடுக்கணும். அதுபோக லட்சம் ட்ரக்குகள், ஒன்றல்ல ஆயிரம் அல்ல, லட்சம் ட்ரக்குகளில் உணவுப் பொருள் எரிபொருளை ஏற்றி எங்கள் கையில் கொடுக்கணும், ஹமாஸோட கையில் கொடுக்கணும். இன்னுமே வந்து இப்போ வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஒரு தனியார் நிறுவனம், ஆயுதங்களுடன் கூடிய ஒரு தனியார் நிறுவனம் மூலம் உணவு கொடுத்துட்டு இருக்காங்க. அது எதுவுமே ஆகாது. எங்கள் கையில் லட்சம் ட்ரக்கும் வரணும். இது ரெண்டாவது. மூன்றாவது, அனைத்து இஸ்ரேலிய படைகளும் இந்த 60 நாள் மொற்றா வெளியே போயிடணும், ஒருத்தருமே இருக்கக்கூடாது, அங்கே யாருமே இருக்கக்கூடாது. எல்லாம் விட இந்த அழிந்து போன காசா, முற்றாக அழிந்து போன காசாவை கட்டித்தரணும். நீங்கள் கட்ட ஆரம்பிச்சணும், ஒன்றாவது நாள்லேயே கட்ட ஆரம்பிக்கணும், முழுசாக எங்களை கட்டித்தரணும் அப்படிங்கிறாங்க. இந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளுமா இஸ்ரேலுங்கிறது ஒரு சந்தேகம்தான். பேச்சுவார்த்தை மூலம் பாதி ஏற்றுக்கொள்ளலாம், பாதி ஏற்றுக்கொள்ளாமல் விடலாம். மொத்தம் நெத்தன்யாகு ட்ரம்ப்பை சந்தித்து வந்த பிறகு சண்டையா அல்லது பேச்சுவார்த்தையான்னு சொல்லி முடிவாகும். இரண்டுக்குமே 50க்கு 50 வாய்ப்புகள் இருக்கு. ஏன் இந்த மூடர்கள் வந்து அடி வாங்கியே தீரணும்னு கங்கணம் கட்டியிருக்கிறாங்கன்னா, இதில் முதல் மூடர் கூடம் ஹவுதி மெண்டலான்ஸ் தான். இந்த ஹவுதி மெண்டலான்ஸ்க்கும் இஸ்ரேலுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இவங்க இந்த ரெண்டு எல்லையே கிடையாது. ஹவுதி எங்கேயோ இருக்கு. பழைய ஏமன் ஒரு அருமையான நாட்டை வந்து இன்னைக்கு முக்கால் பாகம் இந்த ஹவுதி பைத்தியங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க, கையகப்படுத்தி வச்சிருக்காங்க. பழைய அரசு படை வந்து ஒரு கால் பாகம் இருக்கு. இவங்களுக்கு சம்மந்தம் மேலே 1500 கிலோமீட்டரை தாண்டி போகணும், எல்லைகள் கிடையாது. ஆனாலுமே நான் காசாவிற்காக நான் துணை நிற்கிறேன்னு சொல்லி தேவையில்லாமல் ஏவுகணைகளை அனுப்புவது, அனுப்பி ஒரு எப்படி சொல்கிறதே தெரியல, அதிக அளவு செமத்தியாக அடி வாங்கி தீர்வது, இதுதான் இந்த ஹவுதி பைத்தியங்களின் வேலையாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை திரும்ப வந்து இந்த ஹவுதி மெண்டானுக்கு பைத்தியம் கிளம்பி அந்த பக்கம் போன முதல் வணிக கப்பல் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் அடிச்சிருக்காங்க. அது பேர் மேஜிக் சி. இந்த கப்பலோட பேர். அதிகமான வணிகப் பொருளை ஏற்றி சென்ற பெரிய கப்பலை வழிமறைத்து 8 போட் சிறிய சண்டையிடும் படகுல வந்து கிரனைட் மற்றும் இயந்திர துப்பாக்கியால் தாக்கி மிகப்பெரிய சேதத்தை அந்த கப்பலுக்கு விளைவிச்சாங்க. அதில் பயணம் செய்த அந்த வணிக கப்பல் இருந்த 25 பேர் மீட்கப்பட்டிருக்காங்க சர்வதேச கப்பல் நிறுவனங்களால். ஆனால் அதில் இருக்க பொருட்கள், அந்த கப்பல் வெகுவாக சேதம் பட்டிருக்கு. இன்று அந்த பைத்தியங்கள் செய்த வேலை ஞாயிற்றுக்கிழமை. அதோட அந்த பைத்தியங்கள், அந்த வெறிநாய் கடி வாங்கியவர்களும் சும்மா நிற்காம இஸ்ரேலை நோக்கி 2 பலாஸ்டிக் ஏவுகணைகள் நீண்ட தூரம் செல்லவை அனுப்பியிருக்காங்க. அந்த ஏவுகணையை இஸ்ரேல் வழிமறிச்சிட்டாங்க, வழிமறிச்சு அழிச்சிட்டாங்க. எந்தவித சேதம் இல்லை. ஆனால் இஸ்ரேலை நோக்கி வந்த ஒரே காரணத்திற்காக இஸ்ரேலிலிருந்து 20 போர் விமானங்களை கொண்டு சென்று ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு மற்றும் திங்கள் அதிகாலையில் இந்த தாக்குதல் நடந்துச்சு. 2 நாளையும் பதிவாயிருக்கும். 20 போர் விமானங்கள், 50 பெரிய குண்டுகள் அந்த ஹவுதி பைத்தியங்கள் மேலே போடப்பட்டுச்சு. எதையுமே தடுக்க முடியாது அவங்களால. அந்த பைத்தியங்கள் சும்மா கத்துவதற்கு மட்டுமே லாய்க்காவாங்க. அதில் அடித்ததில் வந்து ஹதீதா துறைமுகம் மிகப்பெரிய சேதத்துக்குள்ளாயிருக்கு. ராசிசா துறைமுகம் மிகப்பெரிய சேதத்துக்குள்ளாயிருக்கு. சலீஃப் துறைமுகம் மிகப்பெரிய சேதத்துக்குள்ளாயிருக்கு. ராஸ் கதீஃப் அப்படிங்கிறது மின்சாரம் உற்பத்தி செய்யும் கட்டுமானம் மிகப்பெரிய சேதத்துக்குள்ளாயிருக்கு. கோடி கோடிக்கணக்கில் நஷ்டமாயிருக்கு. அதுவும் இல்லாமல் வந்து கேலக்ஸி லீடர் சொல்லி ஒரு கப்பல், இது 2023 இது இந்தியா நோக்கி வந்த கப்பல், வணிக பொருட்களை ஏற்றி கொண்டு இந்தியாவுக்கு இறக்குவதற்காக வந்த கப்பல். ஆனால் இந்தியா கப்பல் கிடையாது, பொருட்கள் இங்கே வந்தது. இந்த பைத்தியங்கள் அதை கண்டு கடத்தி கொண்டு போயிட்டாங்க. போயிட்டு 2025 தான் தொடக்கத்தில் தான் அதிலிருந்த பயணி அந்த மாலுமிகள் சிப்பந்திகளை விடுதலை பண்ணாங்க. அந்த கப்பல் இன்னும் அந்த மென்டான்கிட்ட தான் நின்றுச்சு. இப்போ புதுசாக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த கேலக்ஸி லீடர் கப்பலில் ரேடார் எல்லாம் பொருத்தி அந்த பக்கம் போகின்ற சரக்கு கப்பல் போர் விமானங்கள் கண்காணிக்கலாம் சொல்லி ரேடார்லாம் பொருத்தி சொந்தமாகவே ஆக்கிட்டாங்க இந்த ஹவுதி பைத்தியங்கள். இன்னைக்கு இஸ்ரேல் தாக்கியதில் அந்த கேலக்ஸி லீடர் கப்பலும் ஒன்று. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நம்ம அப்படியே விட்டோம்னா ரேடாரை பொருத்தி மிகப்பெரிய பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லி இந்த கப்பலையும் இன்னைக்கு முற்றா தகர்த்துட்டாங்க. இரண்டே இரண்டு ஏவுகணை இஸ்ரேல் நோக்கி வந்ததுக்காக இவ்வளோ பெரிய சேதம் ஹவுதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலுமே இந்த பைத்தியங்களுக்கு இது புரியாது. ஏன் இந்த மாதிரிலாம் சொல்கிறேன் அப்படின்னா, நாளைக்கே இந்த பைத்தியங்கள் திரும்ப மிசைல் விடுவாங்க, அவங்க தடுத்துட்டு திரும்ப போய் அடிப்பாங்க. சமீபத்தில் வந்து மே 7ஆம் தேதி, போன மே 7லிருந்து 27 வரைக்கும் தொடர்ச்சியாக இந்த பைத்தியங்கள் ஏவுகணைகளை வந்து இஸ்ரேலை நோக்கி அனுப்புனாங்க. அதில் ஒரு ஏவுகணை இஸ்ரேலில் விழுந்தது. ஒரு சிறு குழி தோண்டியிருக்கு. ஒரு 4 நபர்கள் போய் கடப்பாரை இட்டு போய் ஒரு குழி தோண்டினா எவ்வளோ ஒரு குழி தோண்ட முடியுமோ அதுதான் அந்த ஏவுகணை பண்ணது. இந்த ஏவுகணை அனுப்ப பல கோடிகள் அங்கே செலவாகும். பல கோடி செலவு பண்ணி தான் அந்த ஏவுகணை அனுப்புகிறான். அந்த பைத்தியம் குழி மட்டும் தோண்டுச்சு. ஆனால் இஸ்ரேல் பதிலுக்கு அங்கே சென்று யாமனியா அப்படிங்கிறது அவங்களுடைய பயணிகள் விமானம் மிக அழகாக இருக்கும். சனா என்பது அவங்களுடைய சர்வதேச பயணிகள் ஏர்போர்ட், பயணம் செய்வது அவங்களுடைய ஏர்போர்ட். ஏமனியா பயணிகள் விமானம் மற்றும் சனா ஏர்போர்ட்டை முற்றாக தகர்த்துட்டாங்க. அவங்ககிட்ட வந்து 4 இதை போல பெரிய பயணிகள் விமானம் இருந்தது ஏமனில். இந்த ஹவுதி மெண்டலான்ட்ட ஏமனியா இது. அந்த நாளையுமே ஹஜ் செல்வதற்காக பயணிகள், அங்குள்ள பயணிகள் ஹஜ் பயணம் செல்வதற்காக ஏறுவதற்கு சில நிமிஷம் முன்னால், ஒரு சில நிமிஷத்துக்கு முன்னால் யாரும் அதில் ஏறாதீங்க, அடிக்க போகிறோன்னு சொல்லி அந்த 4 விமானத்தையுமே முற்றாக தகர்த்துட்டாங்க. அதில் ஒன்றும் மிச்சம் இல்லை, அடிச்ச அடியில் ஒன்றும் மிச்சம் இல்லை. அதுபோக அந்த சனா ஏர்போர்ட் மிக பயங்கரமான சேதத்துக்கு, திரும்ப உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு சேதம் பண்ணி விட்டாங்க. ஒரு சின்ன குழி தோண்டினதுக்கு, அவன் மிசைல் அனுப்பி இஸ்ரேல் சின்ன குழி தோண்டினதுக்கு இவ்வளோ பெரிய தாக்குதல் அங்கே ஆயிருக்கு. ஆனால் அந்த மேலே வாங்கின அடியை புரிஞ்சுக்காம இந்த பைத்தியங்கள் திரும்ப நேற்று வந்து மிசைல் அனுப்பி இவ்வளோ பெரிய துறைமுகங்கள், 3 துறைமுகம், ஒரு மின் உற்பத்தி நிலையம், ஒரு பெரிய கப்பல், சும்மா வச்சிருந்தா கூட அவனை வச்சிருக்கலாம், இதெல்லாமே தகர்த்துட்டாங்க. இதனால தான் நான் தொடக்கத்திலே சொன்னேன், இவங்களுக்கெல்லாம் அடி வாங்கணும், அடி வாங்கி நொறுக்கணும், அடி வாங்கி சாகணும், இதோட கங்கணத்தோட இதோட கொள்கையோட தான் அவங்க பிறந்திருக்காங்க. ஆனாலுமே இத்தனை அடி இந்த ஹவுதி பைத்தியங்கள் வாங்கினாலும் சரி, ஈரான் வாங்கினாலும் சரி, இந்த காசால வாங்கினாலும் சரி, வாங்கிவிட்டு வெற்றி வெற்றின்னு தான் கொண்டாடுறாங்க. நான் உண்மையை சும்மா சொல்லலை, இன்றைக்கும் ஹவுதி பைத்தியங்கள் வெற்றி, எங்களுக்கு வெற்றின்னு தான் குறிப்பிடுறாங்க. அவன் என்ன சொல்றான்னா, எங்க ஏவுகணை அங்கே போயிருச்சு, அவன் வழிமறிச்சாங்க கூட அறிவு இல்லாமல் போயிருச்சு, எங்களுக்கு வெற்றின்னு சொல்லி பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த 2023 சண்டை ஆரம்பித்த பிறகு காசா கூட இந்த ஹவுதி பைத்தியங்கள் அனுப்பிய ஏவுகணைகள் ஹவுதிக்கு வந்து இந்த ஏவுகணை அனுப்பியதன் மூலம் 1000 கோடி நஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரே ஒரு இஸ்ரேலிய மனிதர் ஒரு தடவை கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் 2-3 குழிகளை இஸ்ரேல குழியை தோண்டிச்சு அந்த ஏவுகணை, அவ்வளோதான். ஆனால் இஸ்ரேல் கொடுத்த நஷ்டம் கணக்கில் அடங்காத நஷ்டம், கிட்டத்தட்ட லட்சம் கோடிகளை தாண்டி போயிட்டு இருக்கோம். ஆனால் இன்னுமே அந்த பைத்தியங்கள் ஏவுகணை அனுப்ப தான் போறானுங்க, இன்னும் அடி வாங்கிட்டே இருக்க போறாங்க, வெற்றி வெற்றி பதிவு பண்ணிட்டே இருக்க போறாங்க. அதுபோக வந்து இன்னொரு நகைச்சுவை காமெடி வந்து ஈரான் நடந்தது. ஈரானில் வந்து கத்தான் அல் அன்பியா அப்படிம்பாங்க. இது வந்து மொத்த பாதுகாப்பு படையின் தலைமையகம் இதுதான். இதில் முதல்ல தலைவராக இருந்தவர் வந்து குலாம் அலி ரஷீத் அப்படிம்பாங்க.
ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த தினத்தன்று இவரை கொன்னுட்டாங்க. தாக்குதலில், விமான தாக்குதல் இவர் கொல்லப்பட்டார். அதுக்கப்புறம் 3 அல்லது 4 நாள் கழிச்சு புதிய தலைவர் வந்தார். அலி சத்மானிம்பாங்க அந்த தலைவரை. அவர் வந்தார். அவரையுமே இஸ்ரேல் கொன்னுட்டாங்க. விமான தாக்குதல் மூலம் அவரையுமே கொன்னுட்டாங்க. ஆக மொத்தம் அந்த மொத்த கட்டளை தலைமையகம் கத்தான் அல் அன்பியாக்கு தலைவரே இல்லை. இப்போ ஈரான் என்ன பண்ணாங்கன்னா, மூன்றாவது ஒரு தலைவர் இப்போ நியமிச்சுட்டு, பெயரை சொன்னால் கொன்றுவாங்கன்னு பயந்துட்டு, இஸ்ரேல் கொன்றுவாங்கன்னு பயந்துட்டு தலைவரை நியமிச்சதுக்காக பெயரை வெளியிடல. மொசாத் ரொம்ப கிண்டலா, இந்த பெர்சியன் மொழியில் செயல்படுகின்ற மொசாத் வந்து அந்த மக்களுக்கு ஒரு போட்டி வச்சாங்க. புதுசாக தலைவர் வந்திருக்கான், பேர் எதுன்னு தெரில, நீங்கள் யாராவது பேரை சொல்லுங்கன்னு சொல்லி மக்களுக்கு சொன்னப்ப 2300 கிண்டல் பதிவுகள் பெயரை சொல்லி கிண்டலாக பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் மொசாத்தே சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை, அலி அப்துல்லா அலி அலபாதி இவன் தான் மூன்றாவது வந்த தலைவர், கொஞ்ச நாளைக்கு தலைவர் கூட அவங்க குறிப்பிட்டாங்க. மூன்றாவது இவன் தான் தலைவர், கொஞ்ச நாளைக்கு தலைவர் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு தேசம் தனது முப்படை தளபதியை நியமிக்கும் போது பெயரை குறிப்பிடுற அளவுக்கு, பெயரை குறிப்பிட பயப்படுற அளவுக்கு இருந்துக்கிட்டு வெற்றி வெற்றின்னு கூத்தாடுவது இதை போன்ற தேசங்களை நான் பார்க்குறேன். அதை கூட புரிஞ்சுக்காம அந்த பயங்கரவாத பதர்கள் பக்தர்கள் இங்கே ஃபயர் விடுவது, இவ்வளோ கேவலமான கீழ் சூழல் இருந்துக்கிட்டு ஃபயர் விடுவதை நான் இங்கே தான் பார்க்குறேன். நன்றிகள்.